கடற்கரையில் பூ விற்று சேர்த்த தொகையின் ஒரு பகுதியில் சென்னையின் வேகப் புயலை உருவாக்கி வருகிறார் இந்த அம்மா.
என் பேர் சுந்தரி. என் வீட்டுக்காரர் பிளம்பர் வேலை செய்கிறாங்க. என் பையன் பைக் ரேஸ் பண்ணிட்டு இருக்கான். என் பொண்ணு படிச்சுட்டு இருக்கா. அவனுக்கு ரொம்ப பைக் ரேஸ் ஓட்டி பெரிய ஆளாகணும்னு ஆசை இருக்கு. ஆனால் எங்களால் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில். அவன் வின் பண்ணி வின் பண்ணி வர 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 எங்களுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு.
பணம் இருக்கிறவங்க வந்து ஃபுல்லாக வந்து ரேஸில் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. பணம் இல்லாத வந்து ரேஸில் வந்து ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு நினைப்பாங்க. ஆனால் வந்து நான் அப்படி இல்லை. ஆனால் எங்கள் அம்மா எங்கள் அப்பா இல்லைன்னா வந்து நான் ரேசிங்க்கு வந்து வந்துட முடியாது.
ஏழ்மையின் பிடியில் குடும்பம் இருந்தாலும் அதிவேக இளைஞனின் கனவுக்கு கை கொடுத்து வருகிறது பிரபுவின் குடும்பம்.
மேபி வந்து எங்கள் சித்தப்பா வந்து எனக்கு ஃபுல் சப்போர்ட்டு. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் வளர்ந்தேன். நான் வந்து கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டேன் எனக்கு அது ரொம்ப பலன் கிடைக்குது.
உறவினர்கள் மற்றும் ஸ்பான்சரின் உறுதுணையோடு தீவிர பயிற்சி மேற்கொள்கிறார் பிரபு.
மோட்டரேவ்னு ஒரு டீம் இருக்குது. அது மோட்டரேவ் டீம் யாருதுன்னா பாலவிஜய் சார். அவர் தான் வந்து டீமுக்கு எம்டி. நீ நல்லா ஓட்டுற தம்பி, நீ வந்து எங்கள் டீமுக்கு ஓட்டுறியா அப்படின்னு கேட்டார். டூ தௌசண்ட் லெவனில் எம்ஆர்எஃப் ரேஸ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு ஜனவரியில். First race first race second பண்ணேன். ச சாட்டர்டே சண்டே ரேஸ் அப்போ ஃபஸ்ட் பண்ணேன். ஃபஸ்ட் பண்ணி அந்த எம்ஆர்எஃப் சாம்பியன்ஷிப்பை நான் வின் பண்ணேன். நான் இன்னும் நல்லா ஓட்டணும், நான் இன்னும் நல்லா வரணும், எனக்கு ஏஷியன் ஜிபி ஓட்டணும் எனக்கு ரொம்ப நாளாக ஆசை.
கையெட்டும் தூரத்தில் இலக்கு இருக்க ஆசிய அளவிலான போட்டிகளிலும் தேசிய அளவிலான சாம்பியன்ஷிப் போட்டிகளிலும் பங்கேற்கும் வாய்ப்பு பிரபுவுக்கு கிடைத்துள்ளது. தன் திறமையால் வறுமையை ஜெயித்து வரும் பிரபு பைக் ரேஸில் வெற்றி நாயகனாக வலம் வரப்போவது உறுதி.